எனவே மாண்மிகு ஆளுநர்கள் வரப்பெற்றுள்ள செய்தியில் இடம்பெற்றுள்ள கருத்துக்களை இந்த மாமன்றம் ஏற்றுக்கொள்ள இயலாது சட்டம் ஏற்றுவது இப்பேரவைக்கு மட்டுமே உள்ள அதிகாரம் ஆகவே மாண்மிகு ஆளுநர்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள அந்த கருத்துக்கள் அடங்கிய செய்தி அவை குறிப்பில் இடம்பெறுவதை மாநில சுயாட்சி நம்பிக்கை கொண்ட எந்த ஒரு உறுப்பினரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிற காரணத்தால் முதலமைச்சர் அவர்கள் தலைவர் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை பேரவையில் அறிமுகம் செய்வதற்கு தாங்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை அழைத்துள்ளீர்கள் அவரும் தற்போது சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்துள்ளார்கள் இச்சட்ட முன்வடிவு சம்பந்தமான ஒரு செய்தியை பேரவையை வைக்கிறேன் தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட வடிவமானது நிதி சட்ட முன்வடிவு என்கிற வகைப்பாட்டில் வருகின்ற காரணத்தால் இச்சட்ட முன்வடிவினை பேரவையில் ஆய்வு செய்வதற்கு அரசமைப்பு சட்டம் கூறு இருநூத்தி ஏழு மூனின் கீழ் மாண்மீக ஆளுநர் அவர்களின் பரிந்துரை பெறப்பட வேண்டும் பொதுமக்களின் கருத்தை அறிந்து வரப்பெற்ற கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு மக்களாட்சியின் ஒரு தூணாக கருதப்படும் நிர்வாகத்தால் மக்கள் நல்வாழ்வுத்துறையால் வரைவு சட்ட முன்னுடு தயாரிக்கப்பட்டு சட்டத்துறையால் சரிபார்க்கப்பட்டு மாண்மிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரவர்களால் பல கட்டங்களில் பரிசீலிக்கப்பட்டு மேற்காணம் முன் சட்ட சட்ட முன்வடிவு அச்சடிக்கப்பட்ட பிரதி மாண்பிகளுநருக்கு இணைத்து அனுப்பப்பட்டது ஆனால் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின்படி பின்பற்றப்பட்டு வந்த வழக்கமான நடைமுறையை பின்பற்றாமல் இச்சட்ட முன்வடிவில் உள்ள சில பிரிவுகள் குறித்து தன்னுடைய கருத்தை தெரிவித்து அந்த கருத்துக்கள் இச்சட்ட முன்னுடைய பேரவையில் அறிமுகப்படுத்தப்படக்கூடிய நிலையில் பேரவை உறுப்பினருடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று தன்னுடைய செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்கள் இது அரசியல் சட்டத்திற்கும் நமது சட்டப்பேரவை விதிமுறைகளுக்கும் முரணானது ஒரு சட்ட முன்வடிவு பேரவை விவாதிக்கப்படுகையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரவை உறுப்பினர்களுக்கு மட்டுமே அதில் திருத்தங்களை முன்மொழியவும் அதற்கான விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் திருத்தங்களை திரும்ப பெறவும் இல்லையெனில் வாக்கெடுப்பை கோரவும் அதிகாரம் உள்ளது இத்தகைய சட்ட முன்வடிவு பேரவையால் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு அதன் மீது கருத்துக்களை தெரிவிக்க அதிகாரம் மாண்பு ஆளுநர்களுக்கு வழங்கப்படவில்லை எனவே மாண்மிகு ஆளுநர்கள் மீது வரப்பெற்றுள்ள செய்தியில் இடம்பெற்றுள்ள கருத்துக்களை இந்த மாமன்றம் ஏற்றுக்கொள்ள இயலாது மேலும் மேலும் கன்சிடரேஷன் என்ற சொல் சொல்ல வேண்டிய மாண்பு ஆளுநர் அரசமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக என்று குறிப்பிட்டுள்ளார் இதில் வார்த்தைக்கு என்ன பொருள் பொருத்தமான அல்லது தகுந்த முறையில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று பொருள் இப்பேரவை சட்ட முன் சட்ட முன்வடிவுகளை பொருத்தமற்ற முறையில் அல்லது தகுந்த முறையில் அல்லாமல் ஆய்வு செய்யும் தோணியில் பொருத்தமான அல்லது தகுந்த என்னும் பொருள்படக்கூடிய வார்த்தையை சேர்த்திருப்பது இந்த பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடிய கருத்து என்பதால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல சட்டம் ஏற்றுவது சட்டம் ஏற்றுவது இப்பேரவைக்கு மட்டுமே உள்ள அதிகாரம் ஆகவே மாண்மிகு ஆளுநர்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள அந்த கருத்துக்கள் அடங்கிய செய்தி அவை குறிப்பில் இடம்பெறுவதை மாநில சுயாட்சி நம்பிக்கை கொண்ட எந்த ஒரு உறுப்பினரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிற காரணத்தால் அந்த கருத்துக்களை நான் இங்கே பதிவு செய்ய விரும்பவில்லை எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை பேரவையில் ஆய்வு செய்வதற்கு மாண்புமிகு ஆளுநர் அவர் அனுப்பியுள்ள செய்தியில் மெசேஜ் இருக்கக்கூடிய அவரின் கருத்துக்கள் மற்றும் பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடிய அந்த வார்த்தை அடங்கிய பகுதிகளை இப்பேரவை நிராகரிக்கிறது அந்த தீர்மானத்தை நான் முழிகிறேன் மாண்மிக உறுப்பினர் அனைவரும் இதனை ஒரு நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் கேட்டு அமைகிறேன் முதலமைச்சர் அவர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு ஏற்போராம் மறுப்போர் இல்லை என்று மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது